தமிழ் சினிமா உலகின் முதுபெரும் தூண் சாய்ந்தது. இது வெறும் மரணம் இல்லைங்க, பல கோடி தமிழர்களின் நினைவுகள் முடிவுக்கு வந்தது. அடுத்த அறுபது வினாடியில ஏவிஎம் சரவணன் ஐயாவின் முழு வரலாறும் தெரியும். இப்போ எல்லாரும் ஒரு அதிர்ச்சியான செய்தியைத்தான் கேள்விப்பட்டிருப்போம். தமிழ் சினிமாவின் மிகப்பெரிய தயாரிப்பு நிறுவனமான ஏவிஎம்மின் உரிமையாளர் ஏவிஎம் சரவணன் ஐயா காலமாகிவிட்டார். உண்மை என்னன்னா, இந்த செய்தி கேட்டதும் பலருக்கும் ஒரு தனிப்பட்ட சோகம் இருக்கு. ஏன்னா அவர் வெறும் தயாரிப்பாளர் இல்ல, கிட்டத்தட்ட இருநூறு படங்களுக்கு மேல் தயாரிச்சு பல தலைமுறைகளை வாழ வைத்த ஒரு சகாப்தம். அவருக்கு வயது எண்பத்தி ஆறு. தன்னோட அப்பா ஏவி மெய்யப்ப செட்டியார் தொடங்கி வைத்த ஏவிஎம் நிறுவனத்தை தன்னோட மகனாக மட்டும் இல்லாம ஒரு ஆசிரியராகவும் நின்னு வழிநடத்திச் சென்றவர். ரஜினி, கமல் தொடங்கி லேட்டஸ்ட் ஹீரோக்கள் வரைக்கும் பல பேரோட வளர்ச்சிக்கு இவரோட பங்களிப்பு ரொம்ப அதிகம். இப்போ அவரோட உடல் அவர் இத்தனை வருஷம் வாழ்ந்த சென்னையில் இருக்கிற ஏவிஎம் ஸ்டூடியோஸ்ல தான் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டிருக்கு. அவருடைய சினிமா பயணத்தை நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. பராசக்தி தொடங்கி வசூல்ராஜா MBBS வரைக்கும் ஒரு சாதாரண ஸ்டூடியோவா இருந்த ஏவிஎம்ஐ ஒரு பிராண்டா மாத்துனது இவர்தான். ஒரு காலத்துல ரஜினிகாந்த் ஒரு பேட்டியில ஏவிஎம் சரவணன் சார் படம்னா எனக்கு பயம் கலந்த மரியாதை இருக்கும்னு சொன்னார். இதுதான் ஏவிஎம்மின் தரம். தன்னோட பேட்டிகள்ல கூட தரமான படம் மட்டும்தான் நிலைக்கும்னு சொல்வார். அவரோட இந்த நம்பிக்கைதான் ஏவிஎம்ஐ தமிழ்நாட்டோட கலாச்சாரத்தோட ஒரு பகுதியா மாத்திருச்சு. அவருடைய மறைவு தமிழ் சினிமா உலகிற்கு ஒரு பேரிழப்பு. ஆனாலும் அவர் கொடுத்த திரைப்படங்கள் மூலமா அவருடைய ஆத்மா பல தலைமுறைக்கும் வாழும். இன்று பிற்பகல் மூன்று மணிக்கு ஏவிஎம் மயானத்தில் அவரது உடல் தகனம் செய்யப்பட உள்ளது. தமிழ் சினிமா அவருடைய பங்களிப்பை என்றும் மறக்காது. ஏவிஎம் தயாரிப்பில் உங்களுக்கு பிடிச்ச படம் எது? நீங்க என்ன நினைக்கிறீங்க? அவருக்கு அஞ்சலி செலுத்தும் விதமா ஒரு லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க.